Hi friends and family, எல்லோருக்கும் வணக்கம். நம்ம ஏஏ தமிழ் ஸ்டோரி சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறது நான் உங்கள் சரண். நம்ம ஆடியோ நாவலை கேட்பதற்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சுக்கோங்க. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்க. வாங்க கதைக்குள்ளே போகலாம். மோகத்தீயில் முதலிரவு பார்ட் ஒன். வளைந்து நெளிந்து சென்று கொண்டிருந்தது ஊட்டிக்கு செல்லும் மலைப்பாதை. மலைப்பாதையில் இரு பக்கமும் காடுகளும் தேயிலை தோட்டங்களும் நிறைந்திருக்க அந்த பாதையில் ஒரு கார் சீறி பாய்ந்து கொண்டு அதிவேகத்தில் சென்று கொண்டிருந்தது. கார் ஓட்டும் வேகத்திலேயே அவனின் எண்ண ஓட்டத்தை அறிந்த நம்ம ஹீரோயின் இனியாவின் மனம் சோகத்தை தத்தெடுத்து சோக சித்திரமாக இருக்க அவளின் கண்களை காரை ஓட்டும் ஆடவன் மேல் வீச அவனோ முழு ருத்ரமூர்த்தியாக கோவக்கனலை முகத்தில் எரியவிட்டு காரை ஓட்டி கொண்டிருந்தான் நம்ம ஹீரோ விஜய். இருவரும் புதுமண ஜோடிகள். விஜய் கார் ஓட்டும் வேகத்தை பார்த்து பயம் வர அவனிடம் சொல்லவும் முடியாமல் கண்களை மூடி தலையை காரின் பின்புறம் சாய்த்து கொண்டு இரண்டு நாட்களுக்கு முன்னால் தன் எண்ண ஓட்டத்தை அலையவிட்டாள். இரண்டு நாட்களுக்கு முன் திருமண மண்டபத்திற்கே உரிய கலகலப்புடன் கோயம்புத்தூரில் உள்ள அந்த பெரிய மண்டபம் களை கட்டி கொண்டிருக்க அதன் வாசலில் இரு பெரிய கட் அவுட் இருந்தது. இரண்டு திருமணமும் ஒரே நேரத்தில் நடக்க இருக்க அதில் ஒரு கட் அவுட்டில் விஜய் வெட்ஸ் அபிநயா, மற்றொரு கட் அவுட்டில் இனியன் வெட்ஸ் ராதா என்று இருக்க பெரிய பெரிய தொழிலதிபர்கள் அந்த திருமணத்தில் கலந்து கொண்டிருந்தனர். திருமண மண்டபமே கோலாகலமாக இருந்தது. விஜய் ஆறடி உயரம், தேக்குமர உடல், தினமும் உடற்பயிற்சி செய்து முறுக்கேறிய தேகம், மாநிறத்தை விட சற்று அதிக நிறம், ஆண்மகனுக்கே உரிய கம்பீரம், பார்ப்பவரை கவரும் காந்த பார்வை. பட்டு வேஷ்டி சட்டையில் மணமேடையில் விஜய் அமர்ந்திருக்க சற்று தள்ளி இன்னொரு மணமேடையில் இனியன் அமர்ந்திருந்தான். நல்ல நிறம், சாஃப்ட்வேர் என்ஜினியர், காதல் திருமணம். விஜயின் தங்கை ராதாவை காதலித்து பெற்றோர்கள் சம்மதத்துடன் திருமணம் வரை வந்துள்ளது. தங்கையின் திருமணத்தன்றே அண்ணன் விஜயின் திருமணத்தையும் நடத்திவிடலாம் என்று விஜய் மற்றும் ராதாவின் பெற்றோர்களாகிய வைத்தீஸ்வரன் வைதேகி தம்பதிகள் முடிவெடுத்துவிட விஜய்க்கு கல்யாணத்தின் மீதும் சரி, அவனிற்கு பார்த்திருக்கும் பெண் அபிநயா மீதும் சரி ஆர்வமெல்லாம் இல்லை. பெற்றோர்களின் விருப்பத்திற்காக ஒப்புக்கொண்டான். மண்டபத்தில் இனியனின் தங்கை இனியா ஓடி ஆடி அங்கேயும் இங்கேயும் சென்று கொண்டிருக்க அத்தனை பேரின் கண்களிலும் அவள் தென்பட அனைவரும் அவளை ரசனை பார்வையுடன் பார்த்தனர்.
லைட் பிங்க் கண்ணாடி கற்கள் பதித்த லெஹங்கா, அதற்கு ஏற்றாற்போல் ஒயிட் அண்ட் பிங்க் கற்கள் பதித்த ஆபரணங்கள், நெற்றியில் ஒரு ஒற்றை கல் பதித்த பொட்டு, கண்களில் நேர்த்தியாக மை தீட்டி கல்யாண பொண்ணுக்கே டஃப் கொடுக்கும் வகையில் தேவதையாக மின்ன அனைவரின் பார்வையிலும் அவள் கவரப்பட்டாள். ஒரு இடத்தில் அடங்காமல் தன் தோழிகளுடன் சேர்ந்து கொண்டு மணமேடையில் உள்ள தன் தமையனை வம்பிழுக்க அதை பார்த்த விஜய் மனதில், பொண்ணா இவ, ஆளுதான் அழகு, வாய் ரொம்ப நீளம், இப்படியெல்லாம் வம்பிழுக்கிறா, இவகிட்ட என் தங்கச்சி என்ன பாடுபட போறாளோ என்று வருந்தியவனின் விழிகள் அவளை வருட, அப்போது பெண்கள் கூட்டம் சட்டென்று விஜயை பார்த்து கொல்லென்று சிரிக்க அவனின் பார்வை அந்த கூட்டத்தில் நடுவில் இருக்கும் இனியாவின் மீது முறைப்பாக விழ அதை பார்த்த இனியா விஜயை பார்த்து ஒற்றை கண்ணை அடிக்க அதை கவனித்த விஜய் அவளை தீப்பார்வை பார்த்துவிட்டு திரும்பிக் கொள்ள அவன் மனதில் இதையெல்லாம் பெத்தாங்களா செஞ்சாங்களா என்று நினைத்தவனின் பார்வை மீண்டும் அவளை பார்க்க சொல்லி கண்கள் கெஞ்ச அவளை மெதுவாக திரும்பி பார்க்க அவள் அப்போதும் விஜயை பார்த்து கண்ணடிக்க, இவளை கல்யாணம் முடியட்டும் வச்சுக்கிறேன், இல்லாட்டி ராதாட்ட இவளோட வாழையெல்லாம் காட்டுவா என்று நினைத்தவன் விஜயின் தம்பி அஜய் தன் அண்ணனின் அருகில் வர, அஜயத்தான் இங்க வாங்க என்று கூப்பிட்டு அவள் அருகில் அஜயை நிற்க வைத்து கொண்டு காதில் ரகசியம் பேசுவதும் அவனுடன் சேர்ந்து அங்கும் இங்கும் சுற்றுவதும் அவளின் நட்பு கூட்டங்களுக்கு அஜயை அறிமுகப்படுத்துவதும் என அவனை ஜோடி சேர்த்து கொண்டு அலைய அதை பார்த்த விஜய்க்கு அண்ணன் என் தங்கச்சியை கரெக்ட் பண்ணான், தங்கச்சி இப்போ என் தம்பியை கரெக்ட் பண்ணுறான் என்று கோபம் கொள்ள மீண்டும் விஜய் அவளவே கண்காணிக்க அதை பார்த்த இனியா அவனை பார்த்து மீண்டும் கண்ணடிக்க விஜய்க்கு எழுந்து போய் ஒரு அப்பு விடலாம் என்றுதான் இருந்தது. அஜயை அருகில் அழைத்த விஜய் அவனிடம் ரகசியம் பேசி அவனுக்கு வேலை கொடுத்து துரத்திவிட அதை அறிந்த இனியா மனதில் இவன் ஒரு அழகன், இவன் தொம்பி ஒரு அழகன், இவனுங்களை நான் கரெக்ட் வர பண்ணுவேன்னு நினப்பு இந்த விருமாண்டிக்கு என்று மனதில் நினைத்தவள் விஜய் அருகில் சென்று, என்ன விஜயத்தான் உங்கள் தம்பியை கரெக்ட் பண்ணிடுவேன்னு பயந்து வெளியே அனுப்பிட்டீங்க போல, இவ்வளோ பயமெல்லாம் வேண்டாம், எங்கள் அண்ணன் தான் தெரியாமல் உங்கள் தங்கச்சிகிட்ட விழுந்துட்டான், நானும் அப்படிலாம் வந்து உங்கள் குடும்பத்தில் விழுந்துட மாட்டேன், டென்ஷன் ஆகாமல் தாலி கட்டுற வேலையை மட்டும் பாருங்க என்று இழுத்தவள் மிஸ்டர் விருமாண்டி என்று சொல்லிவிட்டு அவன் முகம் பார்க்க, உங்கள் அண்ணனை பார்த்ததும் ஏமாந்து என் தங்கச்சியை உங்கள் வீட்டில் கட்டி கொடுக்க சம்மதிச்சிட்டேன், நீ பொண்ணே இல்லை அருந்த வாளுன்னு இப்போதானே தெரியுது, கல்யாணம் முடியட்டும் வச்சுக்கிறேன் என்று விஜய் சொல்ல, அதுக்கு வேற ஆளை பாருங்க அத்தான் என்று சொல்லிவிட்டு அனைவரின் பார்வையும் தங்கள் மேலிருப்பதை புரிந்து கொண்ட இருவரும் சிரித்த முகமாகவே எல்லாம் பேசிவிட்டு அவள் செல்ல, அவள் சொல்லியதன் அர்த்தம் அவனுக்கு சற்று லேட்டாக புரிய அனல் பார்வை பார்த்தான் விஜய். அந்த பார்வையை எதிர்கொண்ட இனியா, போடா விருமாண்டி என்று அவனை பார்த்து வாயசைக்க அவனுக்கு அங்கு இருப்பு கொள்ளவே முடியவில்லை. பொண்ணா இவ ராட்சசி என்று மதன் என்று மனதில் நினைத்து கொண்டு அவனின் கண்களுக்கு கடிவாளமிட்டவன் தூரத்திலிருந்து விஜய் மற்றும் இனியா பேசிக்கொண்டிருப்பதை பார்த்த ஒரு வயதான முதியவர் வைதேகியிடம், ஏம்மா விஜய் கூட பேசிட்டு இருக்க பொண்ணு யாரு என்று கேட்க, நம்ம மருமகன் பிள்ளையோட தங்கச்சி ஐயா என்று சொன்னாள். அந்த பிள்ளைக்கும் விஜய்க்கும் என்ன ஒரு ஜோடி பொருத்தம், பேசாம அந்த புள்ளையவே விஜய்க்கு பேசியிருக்கலாமே என்று சொல்லியவரிடம், அந்த புள்ள இப்போதான் காலேஜ் படிச்சுட்டு இருக்கையா, அதான் வேற பக்கம் பார்த்தோம் என்று சொல்லிய வைதேகியின் கண்களிலும் அந்த ஆசை வந்து போக, இனி யோசிச்சு என்ன ஆகப் போகுது என்று எண்ணியவள் அந்த எண்ணத்திற்கு முற்றுப்புள்ளி வைத்துவிட்டு கல்யாண வேலையை பார்க்க தொடங்கினாள். மண்டபத்தில் உள்ள இளவயது காளைகளின் கனவு கன்னியாக இனியா மண்டபத்தில் வளைய வர அத்தனை ஆடவர் கண்களும் அவளின் மேலேயே இருந்தது. அதில் விஜயின் நண்பன் ஒருவன் விஜயின் அருகில் வந்து, மச்சான் அந்த பொண்ணு யாருடா, என்ன செமையா இருக்குல்ல, இவ்வளோ நேரம் உன் கூட தானே பேசிட்டு இருந்துச்சு, கொஞ்சம் இன்ட்ரோ கொடுடா, நானும் கொஞ்சம் என் லைஃப்பை அவ கூட ஸ்டார்ட் பண்ணிக்க ட்ரை பண்ணுறேன் என்று அவனையே மாமா வேலை பார்க்க தூண்ட அந்த கோபமும் சேர்ந்து இனியா மேலேயே திரும்ப விஜயால் அங்கு உட்காரவே முடியவில்லை. ராட்சசி மண்டை குடைச்சல் கொடுக்கறா சாமி, இவகிட்ட எந்த அப்பாவி மாட்ட போறானோ என்று எண்ணியவன் சற்று நேரத்தில் அது தான் தான் அந்த அப்பாவி என்று தெரியாமல் புலம்பிக் கொண்டிருக்க ஐயர் மணமகளை அழைச்சிட்டு வாங்கோ என்று சொல்ல அபிநயா அறைக்கும் ராதாவின் அறைக்கும் உறவுக்கார பெண்கள் சென்று அழைத்து வர முயன்ற போது ராதாவை அழைத்து வந்து இனியன் அருகில் அமர வைத்து விட்டனர். அபிநயாவை தேட அவள் மண்டபத்தில் இல்லை. மணமகள் அறையில் ஒரு கடிதம் மட்டும் கிடைக்க அதில், நான் என்னுடன் படித்த அருண் என்ற ஒரு ஆணை காதலிக்கிறேன். பெற்றோர்கள் கட்டாயத்தினால் திருமணம் வரை வந்துவிட்டது. என் பெற்றோர்கள் என்னை புரிந்து கொள்ளாத காரணத்தினால் என் வாழ்க்கையை நான் என் காதலனுடன் சேர்ந்து வாழ விரும்பி போய்விட்டேன். என்னை மன்னித்து விடுங்கள் என்று எழுதி வைத்துவிட்டு சென்றிருக்க அந்த விஷயம் மண்டபம் முழுக்க பரவ அனைவருக்கும் அதிர்ச்சி. விஜயின் கண்கள் ரத்தமென கோபத்தில் சிவந்திருக்க அபியின் பெற்றோர்கள் விஜயிடம் வந்து அழுகையுடன் மன்னிப்பு கேட்டனர். என்ன செய்வதென்று தெரியாமல் அனைவரும் விழிக்க வைதேகி இனியாவின் பெற்றோர்களாகிய கேசவன் மற்றும் கீதாவிடம், உங்கள் பெண்ணை என் பையனுக்கு திருமணம் செய்து வையுங்கள் என்று விஜய்க்கு இனியாவை பெண் கேட்க கீதாவும் கேசவனும் ஒருவரை ஒருவர் பார்த்துவிட்டு, அது புள்ள இப்பதான் காலேஜ் படிக்குது என்று இழுக்க அவ எவ்வளோ படிக்கணும்னு நினச்சாலும் நாங்கள் படிக்க வச்சுக்கிறோம் சம்மந்தி என்று வைத்தீஸ்வரனும் சேர்ந்து கேட்க கேசவனுக்கு என்ன சொல்வதென்றே தெரியாமல் கீதாவை பார்க்க, கீதா இனியாவை பார்த்து சம்மதமா என்று கேட்க அவள் அதிர்ச்சியில் இருந்து வெளிவரவே இல்லை. விஜய்க்கு இதை கேட்டதும் உலகமே தலைகீழாக சுற்றுவது போல் இருக்க கீதா இனியாவிடம் சென்று, இனியா இந்த திருமணத்தை நீ ஏத்துக்கோ, நல்ல குடும்பம், உன்னை நல்லா பார்த்துப்பாங்க, பொண்ணு எடுத்து பொண்ணு கொடுத்தா பின்னாடி எந்த பிரச்சனையும் வராது என்று சொல்லி அவளை கட்டாயப்படுத்தி இழுத்து கொண்டு வந்து விஜயின் அருகில் அமர வைக்க கலங்கிய கண்களுடன் தலை குனிந்து இருந்தவள் கழுத்தில் விஜயின் சூடான கைகள் அவள் கழுத்தில் தீண்டி மங்கள நாணம் சூடப்பட்டது. இந்த திருமண வைபவத்தில் ஒரு ஜோடிகளுக்கு ஆனந்தமாகவும் ஒரு ஜோடிகளுக்கு வேதனையாகவும் இருந்தது. ஐயர் மாங்கல்யத்திற்கு பொட்டு வைக்கச் சொல்ல விஜயின் விரல்கள் அவளின் மார்பு கூட்டில் தொங்கிக் கொண்டிருந்த மாங்கல்யத்திற்கு குங்குமமிட்டான். நிமிர்ந்து விஜயின் முகத்தை வேதனையாக பார்த்த இனியாவிற்கு விஜயின் முறைப்பே பதிலாக கிடைத்தது. இனியாவின் நெற்றியில் குங்குமமிடும்போது அவள் கண்களை இறுக்கி மூட அவளின் கண்களிலிருந்து நீர் வழிந்தது. அதை பார்த்தவனுக்கு மேலும் ஆத்திரம் பொங்க ஐயரிடம் இன்னும் என்ன பண்ணணும் என்று கர்ஜிக்க அவர் அவனின் கோபத்தில் அதிர்ந்து பார்க்க வைதேகி, விஜய் பொறுமையா இருப்பா என்று அவன் பின்னாலிருந்து சொல்ல இனியாவின் கையை பிடித்து அக்னி வலம் வர பெரியவங்க காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கி கொள்ள கீதா இனியாவிடம் பேச வர அதை தவிர்த்தவள் சற்று தள்ளி போய் நின்று கொள்ள கேசவனுக்கும் கீதாவிற்கும் தன் மகளின் மனம் புரிய ஊமையாக கண்ணீர் சிந்தினர். இனியாவை அழைத்து கொண்டு அழகு நிலைய பெண்கள் உடை மாற்றி அலங்காரம் செய்து மணமேடைக்கு கூட்டி வர அனைவரின் பார்வையும் இனியா மீதுதான் இருந்தது. மெரூன் மற்றும் தங்க நிற ஜரிகை கொண்ட காஞ்சிபுர பட்டு சேலை, வெண்மை மற்றும் மெரூன் கற்கள் பதித்த நகைகள், தலையில் மல்லிகை சரம், நெற்றியில் மெரூன் நிற பொட்டில் ஒரு வெள்ளைக்கல் பதித்த பொட்டு என தேவதையாக வந்தவள் மணமேடையில் மெரூன் நிற கோட் அணிந்து தனியாக நின்று கொண்டிருந்த விஜயின் அருகில் வந்து அவளை நிற்க வைக்க விஜயின் கண்கள் அவளின் அழகில் சற்று நிலை தடுமாற சற்றென்று பார்வையை திருப்பிக் கொண்டான். மண்டபத்தில் கூட்டம் குறைந்திருக்க மதிய உணவை விஜய் மற்றும் இனியா வேண்டாம் என்று உறுதியாகச் சொல்ல மாலை மறுவீட்டிற்கு அழைத்து சென்றனர். மறுவீடு வந்தபோது இனியன், கீதா, கேசவன் ஆகிய மூவரிடமும் பேசவே இல்லை இனியா. தனக்கு தேவையானதை எடுத்து பேக்கில் வைத்தவள் அவளின் அறையில் கட்டிலில் கவிழ்ந்து அழுது கொண்டிருக்க அவளிடம் பேச வந்த இனியன் அவளின் நிலை கண்டு, இனியா எந்திரிடி என்று அவளை தொட, தொடாத, என்ன தொடாத, நீ இவ்வளோ செல்ஃபிஷாக இருப்பேன்னு நான் நினச்சி கூட பார்க்கல. நீ விரும்பின பெண்ணை கல்யாணம் பண்ண என் வாழ்க்கையை அழிச்சிட்டேல. எனக்கு அவனை சுத்தமாக பிடிக்கல. அவன் கோபத்துக்கும் என் விளையாட்டு புத்திக்கும் எப்படி ஒத்து போகும்னு நினச்சியா?
என்று கத்தியவளிற்கு என்ன பதில் சொல்வதென்று தெரியாமல் நிற்க அங்கே கீதாவும் கேசவனும் வந்து சேர்ந்தனர். இப்போ சந்தோஷமா உங்க ரெண்டு பேருக்கும்? உங்க கடமை முடிஞ்சிருச்சுன்னு எனக்கு பிடிக்காத வாழ்க்கைய சரியா தேர்ந்தெடுத்து கொடுத்துட்டீங்க என்று குலுங்கி அழ அவளை தேற்றும் வழி தெரியாமல் யோசனையில் நிற்க இனியனின் மனது குற்ற உணர்ச்சியில் நொந்தது. இனியா விஜயை சீண்டுவதும் அதற்கு விஜய் முறைத்ததும் அவனும் பார்த்து கொண்டுதான் இருந்தான். எல்லாம் நடந்து முடிந்து விட்டது. இனி இதை எப்படி சரி செய்வதென்று தெரியாமல் இனியன் விஜயிடம் செல்ல, விஜய் தன்னை தேற்றும் வழி தெரியாமல் ஓர் இடத்தில் நிற்காமல் அங்கும் இங்கும் நடந்து கொண்டிருக்க இனியன் வருவதை பார்த்த விஜய் அவனின் முகம் பார்க்க, விஜய் அவ சின்ன பொண்ணு, வேற வழி இல்லாம இந்த திருமணம் முடிஞ்சிருச்சு. அவ கேரக்டருக்கும் உங்க கேரக்டருக்கும் சுத்தமா செட் ஆகாது என்று சொல்லி அவனை முறைத்த விஜய், இப்பதான் அது உனக்கு தெரிஞ்சிச்சா இனியன் என்று எரிச்சலாக கேட்க, அந்த நேரத்துல வேற வழி தெரியல, அவ படிப்பு முடிகிற வரைக்கும் எங்க கூடவே இருக்கட்டுமே என்று இனியன் கேட்க துளைக்கும் பார்வை பார்த்த விஜய், யாரு படிப்பு முடிகிற வர என்று அவன் கேட்க, இனியா படிப்பு தான் விஜய் என்று அவன் சொல்ல, இனியா படிக்கிறாளா என்று விளக்கெண்ணெய் குடித்தது போல் கேட்க, என்ன விஜய் சொல்றீங்க, அவ இப்பதான் காலேஜ் ஃபர்ஸ்ட் இயர் விஜய் என்று இனியன் சொல்ல தலையில் கை வைத்து அமர்ந்தே விட்டான். படிக்கிற புள்ளைய போய் சே, எனக்கு தான் தெரியாது, உன் தங்கச்சி தானே, உனக்குமா தெரியாது, இவ்வளோ சுயநலமா இருந்திருக்க என்று இனியா கேட்ட அதே கேள்வியை திருப்பி விஜயும் கேட்க இனியனின் முகம் வெறுமையானது. சற்று நேரம் அமைதிக்கு பின், சரி விஜய், நடந்தது நடந்துருச்சு, அவ படிப்பு முடிகிற வரைக்கும் எங்க கூடவே இருக்கட்டும் என்று சொல்ல, அப்போ என் தங்கச்சியையும் நான் கூட்டிட்டு போகட்டுமா என்று விஜய் கேட்க அதிர்ச்சி அடைந்தான் இனியன். கல்யாணமான பொண்ணை வாழ விடாம நீங்க கூட்டிட்டு வந்து வச்சுக்கிட்டு நீங்க எப்படி இங்க சந்தோஷமா இருக்க முடியும்? என் தங்கச்சி வாழ்க்கை என்னாவது இனியன் என்று அவன் கேட்க, தாலி கட்டிட்டேன் இனியன், இப்போ அவன் என்னோட மனைவி, நான் எங்க இருக்கணும் அங்கதான் அவளும் இருக்கணும் என்று சொல்லி அவன் அவ்வளோதான் பேச்சு என்பது போல் அறையை விட்டு வெளியேற, மாப்பிள்ளை வீட்டில்தான் முதலிரவு என்று சொல்லிவிட இனியன் மற்றும் ராதா அங்கேயே இருந்து கொள்ள நல்ல நேரம் பார்த்து விஜய் மற்றும் இனியா கிளம்ப தயாராக யாரிடமும் பேசாமல் தனக்கு தேவையான திங்ஸை எடுத்துக்கொண்டவள் காரில் ஏறி பின்னால் சீட்டில் அமர்ந்து கொள்ள அவள் கண்கள் கருத்து குளமாக நிற்க அவளின் அருகில் வந்து விஜய் அமர்ந்தான். இனியன் இனியாவிடம் பேசுவதற்காக அருகில் வர பட்டென்று கார் கண்ணாடியை மூடிக்கொள்ள கார் சென்றது.
கோவையில் உள்ள விஜயின் வீட்டிற்கு சென்று கார் நின்றது. ஆர்த்தி எடுத்து விஜய் மற்றும் இனியாவை வரவேற்ற வைதேகி வலது காலை எடுத்து வைத்து உள்ள வாங்க ரெண்டு பேரும் என்று சொல்ல விஜய் இனியாவின் கையை பிடித்து வீட்டின் உள்ளே அழைத்துச் சென்றான். உள்ளே வந்தவர்களை ஹாலில் உள்ள இருக்கையில் அமர வைத்து இருவருக்கும் பால் பழம் கொடுத்தனர். இனியாவிடம் வைதேகி, மேலே செகண்ட் ரூம் தான் விஜயோட ரூம்மா, நீ அங்கே போய் கொஞ்சம் ரெஸ்ட் எடு என்று வைதேகி சொல்ல சரியென்று தலையாட்டியவள் விஜயின் அறை கதவை திறக்க பெரிய அறை, ஐந்து பேர் படுக்கும் அளவு பெரிய கட்டில், நுரை மெத்தை, அட்டாச் பாத்ரூம், ட்ரெஸ்ஸிங் ரூம் என அழகாக இருந்தது அந்த அறை. பாத்ரூம் சென்று ரெஃப்ரெஷ் செய்துவிட்டு நைட்டி ஒன்றை அணிந்தவள் மெத்தையில் படுத்து என் வாழ்க்கை இனி இவனோடு தானா என்று எண்ணியவளுக்கு அழுகை முட்டிக்கொண்டு வர அழுது கொண்டே தூங்கியும் விட்டாள். விஜய் தன் பெற்றோர்களிடம், படிக்கிற சின்ன பொண்ணை போய் எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருக்கீங்க, என்னை விட ரொம்ப சின்ன பொண்ணுமா, எப்படிமா என்று விஜய் விஜய் தன் தாயிடம் கேட்க, எனக்கும் உங்கள் அப்பாவுக்கும் பத்து வருஷம் வித்தியாசம்டா, உனக்கும் இனியாக்கும் அஞ்சு வருஷம்தான் வித்தியாசம், உனக்கு அபிநயா மேலே எந்த ஒரு அபிப்பிராயமும் இல்லைன்னு எனக்கும் தெரியும், நடந்தது நடந்துருச்சு, இனி நடக்க போவதை பற்றி யோசி விஜய் என்று சொல்லிவிட்டு உள்ளே சென்றாள் வைதேகி. யோசனையில் அவனின் அறைக்கு சென்ற விஜய் தனது அறையில் கதவை திறக்க இனியா கட்டலின் குறுக்கே கவிழ்ந்து படுத்து கொண்டிருக்க அவளின் அருகில் வந்தவன் அவளின் முகத்தை காண அவள் அழுதிருக்கிறாள் என்பது அவளின் முகத்தை பார்த்தாலே தெரிந்தது. அவளையே பார்த்து கொண்டிருந்தவனின் மொபைல் அடிக்க அந்த சத்தத்தில் கண் விழித்தவள் விஜய் அவளை பார்த்து கொண்டிருப்பதை பார்த்தவள் சற்றென்று எழுந்தமர அவளை பார்த்தவாறே மொபைலை எடுத்து கட் செய்து வைத்தவன் அவளை மீண்டும் பார்க்க அவள் தரையை விரித்து கொண்டிருந்தாள். சாப்பிட கீழே போலாம் கிளம்பு என்று அவன் சொல்ல, எனக்கு பசிக்கல என்று ஒற்றை வார்த்தை பட்டென்று வர, மதியமும் சாப்பிடல, இப்பவும் சாப்பிடாம இருந்தா உன் உடம்பு தான் ஸ்பாயில் ஆகும், வீட்டில் இருக்கிறவங்களும் கஷ்டப்படுவாங்க என்று விஜய் நிதானமாக சொல்ல, எல்லாருக்கும் தான் மனசு வலி கஷ்டம் எல்லாம் இருக்கும், எனக்கு எதுவுமே இருக்கக்கூடாதா என்று கத்தியவளின் கண்கள் கலங்க அவள் அருகில் வந்து அமர்ந்த விஜயை பார்த்தவள் விஜயை முறைக்க அதை பார்த்த விஜய், இங்கே பாரு இனியா, உனக்கு இப்போ எப்படி மனசு கஷ்டமா இருக்கோ அப்படிதான் எனக்கும் கஷ்டமா இருக்கு என்று சொல்லிய விஜயை பார்த்து, நான் சொல்லிதான் யாரும் கேட்கல, நீங்க சொல்லியிருந்தா கேட்டிருப்பாங்கல்ல, நீங்க அங்கே ஏதும் பேசாம அமைதியா இருந்துட்டீங்க, உங்களை சீண்டுனதுக்கு பழி வாங்கிட்டீங்க என்று ஆத்திரத்தில் கத்த, ஹே வாயை மூடுடி, நானும் பார்க்குறேன் ஓவரா பேசுற, நான் தான் உன் புருஷன், வந்து வாழுன்னு இப்போ உன் கையை பிடிச்சி இழுத்தனா, இல்லை உன் பர்மிஷன் இல்லாமல் இப்போ என்னால் பண்ண முடியாதுன்னு நினைக்கிறியா? டூ டேஸில் ஊட்டி போயிடுவோம், நீ உன் வீட்டில் எப்படி இருப்பையோ அப்படியே இருந்துக்கலாம், காலேஜில் சேர்த்தி விடுறேன், உன் டிகிரியை கம்ப்ளீட் பண்ணு, உன் விஷயத்தில் நான் இடையில வரமாட்டேன் என்று சொல்லியவனிடம், நான் உங்கள் கூட எல்லாம் இருக்க முடியாது, இனி எனக்குன்னு யாரும் இல்லை, நான் ஹாஸ்டல் சேர்ந்து இங்கேயே படிச்சுக்கிறேன் என்று அவனிடம் சொல்ல, நீ என் கூட வந்து தான் ஆகணும், நான் சேர்த்து விடுற காலேஜில் நீ படிச்சு தான் ஆகணும், உன் இஷ்டத்துக்கு நீ இருந்துக்கலாம், பட் என் கூட தான் நீ இருக்கணும். உன் இஷ்டப்படி நீ இருந்தால் அதில் பாதிக்கப்பட போவது என் பேரண்ட்ஸும் உன் பேரண்ட்ஸும் தான். அவங்கள கஷ்டப்படுத்திட்டு உன் இஷ்டத்துக்கெல்லாம் விட முடியாது என்று விஜய் சொல்ல, எனக்கு ரூல்ஸ் போட நீங்கள் யார் என்று அவள் கேட்க, அவளின் நைட்டியின் உள்ளே மறைந்திருந்த தாலியை தன் கைகளை கொண்டு எடுத்து வெளியே போட்டவன், உன் புருஷன் உனக்கு ரூல்ஸ் போடுறது மட்டும் இல்லை, உன்னை என்ன வேணாலும் பண்ண எனக்கு ரைட்ஸ் இருக்குது, நீ எப்படி இருக்கணும்னு நான் சொல்லிட்டேன், இனி நான் எப்படி உன்கிட்ட நடந்துக்கணும்னு நீ என்கிட்ட நடந்துக்கிற முறையில தான் இருக்குது என்று விஜய் சொல்ல, என்னால் அப்படியெல்லாம் இருக்க முடியாது, எவ்வளவு நாள் எனக்கு காவல் நீங்கள் இருக்க முடியும் என்று அவள் சொல்ல, இந்த உலகத்தில் எந்த மூலையில் நீ போனாலும் என்னால் உன்னை கண்டுபிடிக்க முடியும், இது மாதிரி நீ பண்ணுனா உன் பேரண்ட்ஸுக்கு ரொம்ப நல்ல பேர் கிடைக்கும், என்னை விட்டுட்டு நீ போனீன்னா ராதா உன் அண்ணன் கூட எப்படி சந்தோஷமா இருப்பா, அவன் அண்ணன் வாழ்க்கையை நினச்சி அவள் எப்படி உங்கள் உன் அண்ணன் கூட எப்படி சேர்ந்து வாழ்வா, யோசிச்சு பேசு என்று அவன் சொல்ல, இனியா அமைதியாக அவனை கூர்ந்து பார்க்க, சரி நான் உங்கள் கூட எங்கேயும் வரல, நான் இங்கே உங்கள் வீட்டிலையே இருக்கேன், இங்கிருந்து காலேஜ் போய்க்கிறேன் என்று அவள் சொல்ல, அது முடியாது, என் பிஸ்னஸ் எல்லாம் ஊட்டியில், அதை விட்டுட்டு நான் உன் கூட எப்படி இங்கே இருக்க முடியும், அது மட்டும் இல்லாமல் இதுக்கு யாரும் சம்மதிக்க மாட்டாங்க என்று விஜய் சொல்ல, இனியா தலையில் கை வைத்து மெத்தையில் அமர, இதை யோசிக்க ஒன்றுமே இல்லை, இப்போ கிளம்பு, சாப்பிட கீழே போகணும் என்று அவன் சொல்ல, அவள் முறைத்தபடி எழுந்து செல்ல முயல, ஹே எங்கே போற என்று அவன் கேட்க, அவள் விஜயை முறைத்து பார்த்தாள். கீழே கூப்பிட்டது நீங்க, இப்போ எங்கே போறேன்னு கேட்டா என்ன அர்த்தம் என்று சொல்லி அவளை, இந்த ட்ரெஸ் எல்லாம் போட்டுட்டு கீழே வராத, சாரி கட்டிட்டு வா என்று அவன் சொல்ல, what sorry கட்டுறதா, இப்படி தான் வருவேன் என்று அவள் அடம் பிடிக்க, ஐயோ ஃபஸ்ட்டு நாளே இப்படி இந்த ராங்கியோட தலைவலியாக இருக்கே என்று தலையை பிடித்தவன் அவள் புறம் திரும்பி, சாரி கட்டிட்டு வா, கெஸ்ட் எல்லாம் இருக்காங்க, தென் சாப்பிட்டு ஃபஸ்ட் நைட்டுக்கு உன்னை ரெடி பண்ணுவாங்க என்று அவளிடம் சொல்ல, அவள் கண்களில் பயம் அப்பட்டமாக தெரிந்தது. Relax Iniya, just only formality, that's all okay என்று அவன் சொல்ல, எனக்கு சாரி கட்ட தெரியாது, சுடி போட்டுட்டு வரேன் என்று சொல்லியவளிடம், அப்போ எப்படி மார்னிங் சாரி கட்டுன என்று அவன் கேட்க, கட்டி விட்டாங்க நான் கட்டிக்கிட்டேன் என்று சொல்லி அவளை பார்க்க விஜய்க்கு சற்று பாவமாகத்தான் இருந்தது.
சரி, வேற ட்ரெஸ் மாத்திட்டு வா என்று சொல்லிவிட்டு அவளுக்காக காத்திருக்க அவள் ஒரு சுடிதார் அணிந்து ட்ரெஸ்ஸிங் ரூமிலிருந்து வெளிவர அவளை அழைத்து கொண்டு கீழே சென்றான். டைனிங் டேபிளில் விஜய் அமர அவன் அருகில் உள்ள சேரை எடுத்து அவளுக்கு போட அதில் அமர்ந்தவளுக்கு வைதேகி பரிமாற குனிந்த தலை நிமிராமல் ஏதோ பேருக்கு இட்லியை கொறிக்க, சாப்பிடுமா என்று இனியாவின் தலையை வைதேகி கோதிவிட விஜய் சாப்பிட்டு அவளுக்காக காத்திருந்தான். விஜய், குளிச்சுட்டு ரெடியாகி இருடா, கொஞ்ச நேரத்தில் இனியாவை அனுப்பி வைக்கிறேன் என்று விஜயிடம் சொல்லி அவனை அவனின் அறைக்கு அனுப்பி வைக்க அவனும் வேறு வழியின்றி சென்றுவிட சொந்தத்தில் உள்ள பெண்கள் சேர்ந்து கீழுள்ள ஒரு அறையிலேயே இனியாவை குளித்துவிட்டு வரச் செய்து ஒரு மயில் வண்ண நிற காட்டன் புடவையை நேர்த்தியாக கட்டி மல்லிகைப்பூ வைத்து கண்ணிற்கு மை தீட்டி உதட்டிற்கு சாயம் பூசி கையில் பாலுடன் விஜயின் அரைவாசலில் விட்டு செல்ல அவள் கதவை திறந்து கொண்டு உள்ளே செல்ல அவளை கண்ணிமைக்காமல் பார்த்தான் விஜய். மயில் வண்ண காட்டன் புடவை, நெற்றி வகுட்டில் குங்குமம், ஒற்றை கல் பதித்த பொட்டு, கண்களில் நேர்த்தியாக மை தீட்டி உதட்டிற்கு மெலிதாக சாயம் பூசி கழுத்தில் புதிதாக கட்டப்பட்ட மஞ்சள் கயிறு, ஓர் தங்கச் சங்கிலி, பளிச்சென்று தெரிந்த சிறிய இடை என மேலிருந்து கீழ்வரை கண்களால் அளக்க இனியா நிமிர்ந்து பார்க்க அவனின் பார்வையில் தடுமாறியவள் சட்டென்று கீழே குனிய அவனும் பார்வையை வேறுபுறம் திருப்பி அருகில் உள்ள டேபிளில் பாலை வைத்துவிட்டு மெத்தையில் ஒரு ஓரத்தில் அவள் அமர்ந்து கொண்டாள். அவளுக்கு தலையணை மற்றும் பெட்ஷீட்டை எடுத்து கொடுத்து உறங்கச் சொல்லிவிட்டு எழுந்து அந்த அறையின் பின்புறம் உள்ள பால்கனிக்கு சென்று நிலாவை பார்த்து கொண்டிருந்தான் விஜய். ஈரக்காற்று வீச, மின்னல் அடிக்க, மழை வரும் அறிகுறி தெரிய அவனின் எண்ண ஓட்டம் அனைத்தும் இனியாவின் மீதே இருந்தது. அவனின் அருகில் வந்து நின்ற இனியா பால்கனியின் கைப்பிடி சுவரில் ஏறி அமர்ந்து கொள்ள விஜய்க்கு உள்ளம் ஒரு நொடி பதறியது. இந்த குரங்கு சேட்டையெல்லாம் பண்ணாத, முதல்ல கீழிறங்கு என்று அவளிடம் சொல்ல, முடியாது என்று அவள் சொல்ல சட்டென்று அவளின் கையை பிடித்து கீழே இழுத்தவன் இழுத்த வேகத்தில் அவனின் மார்பில் வந்து விழுந்தவள் அவனை விட்டு தள்ளி நிற்க அவளின் கண்களை நேராக பார்த்தான். ஆளை அசத்தும் அழகு, தலையில் மல்லிகையின் மணம் அவளை இப்போதே பிச்சு தின்றுவிட அழைக்க அவளின் படபடக்கும் பார்வையும் அவளிற்கே உரிய அவளின் மனமும் அவனை சுண்டி இழுக்க விஜய் தன் கண்களை வேறுபுறம் திருப்பிக் கொள்ள, நான் அங்கு உட்கார்ந்தா உங்களுக்கு என்ன என்று சொல்லிவிட்டு மீண்டும் கைப்பிடி சுவரில் ஏறப்போக அவளின் கையை பிடித்து இழுத்து கொண்டு வந்தவன் பால்கனி டோரை லாக் செய்துவிட்டு அவளை பார்க்க அவள் அவனை பார்த்து முறைத்து கொண்டிருந்தாள். அவனின் கைக்குள் இருந்து அவளின் கையை இழுத்தவள் வெளியே செல்ல நினைத்து டோரை திறக்க முற்பட, ஹே எங்கடி போற இந்த நேரத்துல, யாராச்சும் பார்த்தா என்ன நினைப்பாங்கடி என்று ஓடி சென்று அவளை தடுக்க இப்போ உங்களுக்கு என்ன பிரச்சனை என்று அவள் கேட்க, அதே தான் நானும் கேட்குறேன், உனக்கு இப்போ என்ன பிரச்சனை இங்கே தூங்குறதுல என்று கேட்க, என்னால் இந்த ரூம்ல எல்லாம் தூங்க முடியாது, எனக்கு வேற ரூம் வேணும், நான் வைதேகி அத்தை கிட்ட கேட்டுக்கிறேன் என்று சொல்லிவிட்டு அவள் மீண்டும் கதவின் மீது கையை வைக்க முயல, ஹே எங்கடி போற இந்த நேரத்துல, நான் உன்னை எதுவும் பண்ண மாட்டேன், நீ படிச்சு முடிக்கிற வர நமக்குள்ள எதுவுமே வேண்டாம், உன்னை டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன்டி, இப்போ நமக்குள்ள எல்லாம் நடக்கும்னு நினைச்சிட்டு இருப்பாங்கடி, நீ வெளியே போனா எல்லா விஷயமும் எல்லாருக்கும் தெரிஞ்சிரும் என்று அவன் கிட்டத்தட்ட கெஞ்ச ஆரம்பிக்க, இங்க பாருங்க விஜய் என்று அவள் ஆரம்பிக்க, என்னது விஜயா, அத்தான்னு கூப்பிடுடி, விஜயாமா விஜய், இவ பேர் வச்ச மாதிரி கூப்பிடுறா என்று அவன் சொல்ல, அப்போதும் அவளை தடுப்பதற்காக பிடித்த கையை அவன் விடாமல் இருக்க, அத்தான் பொத்தான்லாம் கூப்பிட முடியாது என்று அவள் சொல்ல, இப்ப நீ அத்தான்னு கூப்பிட்டு தான் ஆகணும் என்று அவளை நெருங்க, அவள் கதவில் மீது சாய்ந்து நிற்க, அவளிற்கு இருபுறமும் கைகளை கதவின் மீது வைத்து நிற்க, அவளின் மூச்சு காற்று அவன் மீது பட, அவளின் மூச்சு காற்று அவள் மீது பட, அவளின் மல்லிகையின் மணம் அவனை இம்சை செய்ய, அவளின் கண்களை நேராக பார்த்தவன் அவள் அருகில் நெருங்கி நின்று அவளை பார்க்க, வழிவிடுங்க என்று சொல்ல முயல வெறும் காற்றுதான் வந்தது அவளிடமிருந்து. முதன் முறையாக ஒரு ஆணின் மூச்சு காற்று மிக அருகில் அடிக்க, அவனிற்கே உரிய வாசமும் மிக அருகில் வர, அவனின் கைகள் அவளின் முகத்தில் விழுந்த முடிக்கற்றைகளை அவளின் காதோரம் ஒதுக்கிவிட, அதில் கண் மூடியபடி இருந்தவளை பார்த்த விஜய்க்கு அவளின் இதழை சுவைக்க ஆசை வர, அவளின் இதழையே பார்த்திருந்தவன் அவள் இதழின் அருகில் குனிய முயல, மனதில் இப்போது இதுபோல் அவளிடம் உரிமை கொண்டாடினால் அவள் மனம் படிப்பிலிருந்து சிதறும் என்பதை நினைத்தவன் மேலும் இருவரும் விரும்பி மனம் ஒத்துப்போய் தானாக இது நடக்க வேண்டும் என்று நினைத்து அவளை விட்டு விலகி நின்று அவளை பார்க்க, அவன் ஏதாவது செய்வான் என்று எண்ணி கண்களை மூடியவள் அவனின் மூச்சு காற்று அருகில் வராமல் இருக்க கண்களை விரித்து அவனை பார்க்க, விஜய் உதட்டில் மெல்லிய சிரிப்புடன் அவளை பார்த்து கொண்டிருக்க, அவனின் புன்னகையை பார்த்தவள் தன்னைத்தானே திட்டிக் கொண்டு நகர முயல, பேசாம போய் தூங்கு இனியா என்று அவன் மெலிதாக சொல்ல, அதை கேட்டவள் மெத்தையில் படுப்பதற்கு செல்ல, இடி இடிக்கும் சத்தம் எதிர்பாராத நேரம் வர, அந்த சத்தத்தில் பயந்து துள்ளியவள் சற்றென்று அருகிலிருந்த விஜயை இறுக்கி கட்டி கொண்டாள். விஜய்க்குத்தான் தன்னை அடக்கும் வழி தெரியாமல் அவளின் மல்லிகையின் மணமும் தன் மனைவியின் முதல் அணைப்பும் சேர்ந்து அவனின் ஆண்மையை சீண்டிவிட, விஜயின் கைகள் தானாக அவளின் இடையை அழுத்தி அவனுக்குள் அழுத்தி அணைத்து கொள்ள, அவளின் கழுத்து வளைவில் முகம் புதைத்து அவளின் கூந்தலின் மணத்தையும் மல்லிகையின் மணத்தையும் நுகர ஆரம்பித்தான். இப்படியே சிறிது நேரம் கழிய இடி முழங்கும் சத்தம் நின்றதும் அவனிடமிருந்து விடுபட முயல அவனின் கைகளை மெல்ல விரித்தான். அவள் அவனை விட்டு விலகி மெத்தையில் ஒரு முனையில் படுத்து கொண்டாள். அவள் மனம் படபடக்க மேல் மூச்சு கீழ் மூச்சு வாங்கியது அவளுக்கு. அவன் தொட்ட நொடியில் அவனின் பிரத்யேக வாசனை தன்னில் கலப்பதை உணர்ந்தாள். தன் பெண்மையை முதல் முதலில் ஒரு ஆணிடம் உணர்கிறாள். அவளின் பெண்மை தன்னை தொட்ட கணவனிடம் உணரத் தொடங்க அவனை விட்டு விலகிய நொடியில் இருந்து அவனின் தொடுகைக்காக அவளின் உடம்பில் இருக்கும் ஒவ்வொரு செல்லும் ஏங்குவது போல் தோன்ற அதை அவளால் ஏற்றுக்கொள்ளவே முடியவில்லை. ஒரு ஆணின் தீண்டலால் தான் இப்படி தோன்றுகிறது என்று எண்ணி தன்னைத்தானே சமாதானம் செய்ய தொடங்கினாள். கண்மூடி உறங்க முயன்றாலும் அவன் புன்னகையுடன் தன்னை பார்த்து நின்றிருந்தது நினைவுக்கு வர தூங்க முடியாமல் நெளிந்து கொண்டே இருந்தாள். அவளை கவனித்த விஜய் பெட்ஷீட்டை எடுத்து அவளுக்கு போர்த்திவிட thanks என்று மட்டும் சொல்ல, thanks அத்தான்னு சொல்லு என்றான். அவள் அமைதியாக இருக்க அவனும் படுத்து உறங்க முயன்றான். கதையின் மீதியை அடுத்த பாகத்தில் பார்க்கலாம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.